பேச்சு கேளுங்க. அப்போ வந்து நான் டீ வந்து ஒரு நாளைக்கு முப்பது டீ முப்பது டீ குடிச்சுக்குவேன். இன்னொரு ஒரு பத்து டீ குடிச்சிருவேன். அந்த மாதிரி டீன்னா அவ்வளோ ஒரு வேலை செய்கிறதுனால டீ ஃபுல்லாக குடிச்சு குடிச்சு அது என்ன ஆச்சு தெரியுங்களா? உடல் ஆற்றியும் கொடுக்கக்கூடாது, அப்படியே கொதிக்க வச்சுட்டு அப்படியே அப்படியே குடிக்கணும்.
அப்படியே குடிக்கணும்.
நானும் நான் உடனே குடிச்சுன்னு வச்சுக்கோ, அவங்க குடிக்கிறதுக்குள்ளேயே நான் குடிச்சிடுவேன்.
குடிச்சிடுவீங்க.
அந்த சூடானது உடலில் அது போய் பட்டு பட்டு சூட்டில் புண்ணு புண்ணாயிருச்சு. நானுமே கவனிக்கல, சரி ஏதோ நம்ம வயிற்று வலி அப்படின்ட்டு அப்படி விட்டுட்டேன். ரொம்ப வயிற்று வலி வந்து ஒரு நாள் ரொம்ப துடி துடிச்சு போயிட்டேன். அப்போ வந்து நான் இந்த என்ன என்னமோ தலை சொல்லுவாங்க, இயற்கையாக சாப்பிட்றேன்னு நான் மஞ்சள் கரிசின்னு சொல்லுவாங்க, அந்த தலையை எடுத்து சாப்பிட்டேன். சாப்பிட்டது என்ன வந்து அந்த கொஞ்சமாக சாப்பிடணுமா, நான் ஒரு டம்ளர் பக்கமாக குடிச்சிட்டேன், ஒரு நூற்றம்பது மில்லி பக்கமாக குடிச்சிட்டேன்.
ஓ!
அது வந்து என்னென்னா அந்த புண்ணு அது புண்ணாக இருக்காட்டி போட்டு அந்த இலை போய் அரைச்சி புண்ணு வச்சாச்சு.
இன்னும் நெறைய ஆயிப்போச்சு.
உடனே வாமிட்டு உடனே அப்புறம் நாங்கள் இருந்து ஈரோடு ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சுக்கு போனோம். ஜிஹெச்சுக்கு போனதே அங்கே ஒரு டாக்டர் பார்த்து போட்டு இந்த வயிறு லேசாக வீங்கிச்சு. ஒரு டாக்டர் சொல்கிறாங்க, இதை இப்படி விட்டுருங்க நாளைக்கு செத்துரு அப்படிங்கிறாங்க. அப்புறம் இங்கே வந்து எஸ்ஆர் நாயுடுன்னு ஒரு டாக்டர், இவர் வந்து கோயம்புத்தூர், அவர் அவர் வந்து Salai சேர்ந்தவர். அவர் மச்சனை கிருஷ்ணகுமார் டாக்டர். அவர் வந்து நான் வந்து பேர் கொடுத்தது மெய்வழி திருமூர்த்தின்னு கொடுத்தேன். ஒய்ஃப் பேர் சாலை கலாமணி அப்படின்னு படித்து பார்த்துட்டு மெய்வழி சாலையா அப்படின்னு, ஆமாங்க சார் அப்படின்னா. அப்படியா உங்களுக்கு எஸ்ஆர் நாயுடு தெரியுமா சார், அவரெல்லாம் எனக்கு ரிலேஷன் அப்படின்னு காட்டி, அப்படியா எனக்கு அவர் மச்சனை இந்த சரி சார் உங்களை வந்து நான் உங்களுக்கு காப்பாற்றுறேன். அவர் என்னங்கிறாரு, உடனே எல்லாம் தெய்வ செயல் அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் அப்புறம் ஒன்று கேட்டார், நாங்கள்லாம் சாலை வச்சு இருக்கும்போது ரெண்டாயிரத்துலலாம் இப்போ லெட்டின் பாத்ரூம் கட்டியிருக்காங்களா, இப்போ அப்போ வந்து நாங்கள் டப்பால் தான் யூரின் போகிறது அதான் கொண்டு போவோம் அப்படி கேட்டால் இன்னும் இருக்கு இன்னும் இருக்குங்க சார் அப்படின்னா, லெட்டின் கட்டலையே இன்னும் கட்டுறவே இல்லைங்க சார். அப்புறம் உடனே சரி தம்பி உனக்கு நாளைக்கு பார்க்குறது வந்து பார்த்தாரு. அப்புறம் வயிற்று அமுத்தி அமுத்தி பார்த்துட்டு தொட்டு தொட்டு பார்த்தாரு. இப்படி கல் இப்படி வச்சு இப்படி தொட்டு தொட்டு பார்த்தாரு. தம்பி உனக்கு குடல் ஓட்டையாகி போச்சு, ஆப்ரேஷன் பண்ணி தான் அப்படின்ட்டாரு. சரி சார் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் வந்து டாக்டர் வந்து மறுபடியும் அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறோம். ஒரு நாள் ஆகி போச்சு. அப்படியே லைட்டாக எனக்கு வயிறு உப்பிக்கிச்சு. உப்புனது என்னாச்சு, அப்புறம் டாக்டர் வந்து சொல்கிறாரு, மயக்க ஊசி கொடுக்குற டாக்டர் வந்து இப்படியே விட்டுருங்க, ஏன் ஆப்ரேஷன் பண்ணிட்டு சிரமம் பண்ணணும், இப்படியே விட்டுட்டா விட்டுட்டு போகிறா அப்படி. இல்லைங்க சார் இந்த பேஷண்ட் நான் என்னன்னாலும் சரி ஆப்ரேஷன் பண்ணியே பார்க்குறேன், ரெடி பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறான்.
ரெடி பண்ணணும்.
சரின்ட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்தாங்க, மயக்க ஊசி கொடுத்து. அப்புறம் அவர்கிட்ட சொல்கிறாரு, மயக்க ஊசி கொடுக்கும்போது சார் இது தாங்காது சார் வேஸ்ட்டு அப்படிங்கிறார். அவர் வந்து உடனே உடனே யூரினும் டூ பத்து சார், யூரின் சார் கிருஷ்ணமாட்ட சொல்கிறேன், யூரின் சார் டூ பத்து வர்றப்ப கை காமிச்சு காட்டி இந்த மாதிரி சமயத்தில் வராது, இல்லை சார் வருது அப்படிங்கிற அப்படின்னா பேச நல்லா இருக்குது அப்படின்னு அந்த டாக்டர் சொல்கிறார். அப்படின்னு பேசும்போது அப்புறம் கூட ஒரு பிஎம் ரூம் போய் பார்ப்பாங்க, போய் சொல்கிறாங்கன்னு பேசிட்டு அப்படின்னு சொல்கிறாப்புல. போய் பார்த்து யூரின் அப்புறம் பிடிச்சி கழிச்சு பிடிச்சி கொடுத்து அது நல்லா இருக்குது அப்படின்ட்டு, இது மட்டும் தான் மிஸ்டேக்கு, ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படிங்கிறாப்புல. ஆப்ரேஷன் பண்ணிடலாம், சரி சார் ஆப்ரேஷன் பண்ணலான்ட்டு. அப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து பார்த்தா எங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாப்புல, இந்த பேஷண்ட் வந்து நாளைக்கு இருக்காது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. அப்படி நான் உடனே அப்படியே தெய்வத்தை நினச்சிட்டு மூலம் சொல்லிக்கிட்டு அப்படியே கதறேன். அப்புறம் எங்கள் சித்தப்பா பையன் பக்கத்தில் இருக்குங்க, தெய்வமே நான் அடக்கமாயிட்டா என்னை இங்கே போய் கொண்டு போய் திரும்ப Meivazhi Salai கொண்டு போயிரு, அடக்கமாயிட்டா நீ எவ்வளோ சொன்னாலும் சரி நீ அடக்கமான Meivazhi Salai கொண்டு போயிரு, இங்கெல்லாம் எங்கேயும் கொண்டு போய் எங்கள் எங்கள் வீட்டுக்கு கொண்டு போக வேண்டாம், ஈரோட்டிலேருந்து அப்படியே Meivazhi Salai போயிட்டு போயிரு அப்படிங்கிற.
Salai.
சரி நான் கொண்டு போயிடுறேன் அப்படிங்கிறாப்புல. அப்புறம் அடுத்த நாள் வந்து டாக்டர் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் மக்கள் தலைப்பாக்கட்டு நிறைய பேர் ஒரு ஐம்பது டிக்கெட் இருக்குது. மதுரை சொந்தக்காரர் நூறு டிக்கெட் இருக்கும். ஹாஸ்பிட்டலே எங்கள் சொந்தக்காரன் இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டா அப்படியே டிஸ்சார்ஜ் வச்சு கொண்டு போகிறாங்க. டிஸ்சார்ஜ் கொண்டு போகும்போது அப்படியே பதினோரு மணிக்கு ஒரு மைக்கு மைக்கூசி போடுறாப்புல. மைக்கூசி போட்டு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. இங்கே ஓட்ட போட்டாங்க சைடில், அது தெரிஞ்சுது. அப்புறம் ஓப்பன் பண்ணி அப்படியே அறுக்கிறாங்க. அறுத்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி அதில் எனக்கு தெரியுது. தெய்வம் மூணு சொல்லிக்கிட்டே அப்படியே நினச்சி தெய்வத்தை நினச்சிட்டே இருக்கிறேன். அப்புறம் ஓப்பன் பண்ணி தைச்சிட்டு எல்லாம் முடிச்சிட்டாங்க. அது வரைக்கும் நல்லா தெரிஞ்சுது. ஓப்பன் பண்ணி பண்ணுறது எடுக்கிறது கட் அது வரைக்கும் நல்லா ஞாபகம் இருக்குது. அப்புறம் என்னன்னு தெரியும். அப்புறம் டாக்டர் சொல்லிட்டாரு, ஒரு மணி ஆகுது மயக்கம் தெளிஞ்சு. நான் கொஞ்சம் தான் கொடுத்துருக்காரு. ஆனால் எனக்கு ஒரு மணி வரைக்கும் ம மயக்கம் தெரியல. அப்புறம் ஒரு மணிக்கு பார்த்தா மயக்கம் தெளிஞ்சு டாக்டர் சொல்லியிருக்காரு, தண்ணி கேட்டால் கொடுத்துறாங்க பேஷண்ட்டு, தண்ணி கொடுக்கக்கூடாது, ஆப்ரேஷன் பண்ணிக்கணும். சரின்ட்டு அப்புறம் வந்து கேட்குறாப்புல, தண்ணி தண்ணின்னு கேட்குறேன். ஒரு அத்தனை பேர்த்து தண்ணி. அப்புறம் எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, டாக்டர் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, கொடுக்கூடாது, நீ வந்து நாலு மணி வரைக்கும் தண்ணி குடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. நீ ஃபுல்லாகவே தண்ணி குடிக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் நான் தெய்வமே தண்ணி தாகமாக இருக்குது, என்ன பண்ணுறது தெய்வமே அப்படின்னு கதறேன். அப்படியே அழுகும்போது தெய்வம் வர்றாங்க. வந்தது இந்த நம்ம தீர்த்தம் போடுறோம் அந்த கெண்ணி எடுத்துகிட்டு வந்து தெய்வம் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் விட்ட மாட்டம் பிம்பம் இருக்கும், அதில் வந்து விட்டா இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. அதில் வந்து அப்படியே மேலே நிற்கிறாங்க. நின்று உனக்கு தாகமாக இருக்குதா அப்படின்னு. ஆமாங்க தெய்வமே அப்படிங்கிறேன். உடனே அந்த கெண்ணி மயில் இறகு இருக்கும், அதை அப்படி ஊற்றிவிட்டு மயில் இறகு இவ்வளோ நீளம் இருக்கும், அது வழியே போய் ஊற்றுறாங்க. அப்படியே நான் ரெண்டு கையிலையும் இப்படி குடிக்கிறேன் ஃபுல்லாக. தெய்வம் ஊற்றுங்க தெய்வமே, போதுமான இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க தெய்வமே, அப்படியே குடிக்கிறேன். குடிச்சிடறோம், போதும் தெய்வமே அப்படிங்கிற. அப்புறம் கொஞ்சம் அப்படி கீழே போகுது, அதை அப்படியே தொடச்சிட்டு அவ்வளோ தாகம், இவ்வளோ தாகத்தோடு இருக்கியாடா அப்படிங்கிற. ஆமாங்க தெய்வம் தாகமாக இருக்குன்னு கேட்குறேன். கேட்டு சரி அப்படின்ட்டு அப்புறம் பார்த்து அப்புறம் ஏழு நாள் அந்த ஒரு சட்டம் இருக்குது. அதில் தெய்வ கிளம்பிக்கிட்டேன், ஏ தெய்வம் நிற்கிறாங்கடா, மேலே நிற்கிறாங்க, தெய்வம் மேலே நிற்கிறாங்க, படிடா படிடா அப்படிங்கிற. படிக்கிறாங்க. எங்கே இங்கே படுறா மேலே இருக்காங்க அப்படின்னா காது கட்டியே அப்புறம் அந்த நீதி என்பவர்களான அந்த பாட்டு படிச்சாரு. அப்படியே படிச்சுக்கிட்டே ரெண்டு மூணு அப்படியே தாங்குது. அப்புறம் பார்த்து ரெண்டு நாள் தண்ணி தாகமே இல்லை எனக்கு. அவ்வளோ தண்ணி தாகம் வந்து தண்ணி தாகமே இல்லை. தெய்வ செயல் எப்படின்னு பாருங்க. ம் அந்த தண்ணி தாகம் கூட சும்மா அந்த புண்ணில் பட்டுன்னு சொல்லி மயில் இறக அதில் சரி அந்த கிண்ணு ஊற்றுனாங்கன்னா அவ்வளோ சேஃபு. அப்போ அப்போனா தெய்வம் எங்கே நமக்கு இல்லாமல் இருப்பாங்களா? அதை நான் இந்த மாதிரி நண்பர்கிட்ட சொல்லிவிடுவேன். நீ வந்து தெய்வத்தை நினச்சி எங்கே போனாலும் மூலம் சொல்லிட்டு போங்க, தெய்வத்தை நினச்சி போங்க, எதுவும் தெய்வம் விடவே மாட்டாங்க, கைவிட மாட்டாங்க.